இந்தியாவில் ஸ்டார்லிங்கிற்கு அனுமதி. 600 ஜிபி வேகத்தில் சாட்டிலைட் இணைய சேவை. களத்தில் எலான் மஸ்க். இந்தியாவில் எப்போது எலான் மஸ்கின் ஸ்டார்லிங் இணைய சேவை தொடங்கும் என்ற கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. இதற்கிடையே இந்திய தேசிய விண்வெளி புரமோஷன் மற்றும் அங்கீகார மையம் ஸ்டார்லிங்க் மூலம் இணைய சேவை வழங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இது மிகவும் முக்கியமான அனுமதியாக பார்க்கப்படுகின்றது. விரைவில் ஸ்டார்லிங்க் தனது இணைய சேவையை தொடங்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. உலக கோடீஸ்வரரான எலான் மஸ்க் பல்வேறு நிறுவனங்களை நடத்தி வருகிறார். அதில் பிரதானமானதுதான் ஸ்டார்லிங்க். சேட்டலைட்டுகளை வைத்து அதன் மூலம் இணைய சேவையை வழங்குவதே இதன் நோக்கமாகும். பல நாடுகளில் இந்த சேட்டலைட் இணைய சேவை வெற்றிகரமாக இருந்து வருகிறது. குறிப்பாக கிராமப்புற மக்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் உதவுகிறது. இதற்கிடையே இந்தியாவின் டிஜிட்டல் துறையில் புதிய முயற்சிகளுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் இந்திய தேசிய விண்வெளி புரமோஷன் மற்றும் அங்கீகார மையம் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் கூட்டத்தை பயன்படுத்தி இணைய சேவையை வழங்க அனுமதி அளித்துள்ளது. இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்ட தேதியிலிருந்து 5 வருடங்களுக்கு அல்லது ஜென் 1 செயற்கைக்கோள் செயல்பாடுகள் முடிவுக்கு வரும் வரை செல்லுபடியாகும். இந்தியாவின் தொலைதூர மூலைகளுக்கும் அதிவேக செயற்கைக்கோள் இணையத்தை கொண்டு வருவதில் இது ஒரு முக்கியமான படியாக இருக்கும். அதே நேரம் இது முதற்கட்ட அனுமதிதான். ஸ்டார்லிங்க் சேவைகளின் வெளியீடு. அரசு துறைகளிடமிருந்து பெற வேண்டிய அனைத்து ஒழுங்குமுறை அனுமதிகள், ஒப்புதல்களை முடித்த பிறகே அது தனது சேவையை தொடங்கும். ஸ்டார்லிங்க் ஜென் 1 சேட்டலைட் என்பது 540 முதல் 570 கிலோமீட்டர் உயரத்தில் பூமியை சுற்றி வரும் 4408 செயற்கைக்கோள்களை கொண்ட ஒரு உலகளாவிய செயற்கைக்கோள் கூட்டமாகும். இந்த செயற்கைக்கோளை பயன்படுத்தி நாடு முழுவதும் சுமார் 600 GPS வேகத்தில் இணைய சேவையை வழங்க முடியும். இதன் மூலம் இணைய வசதி குறைவாக உள்ள கிராமப்புற பகுதிகளுக்கு பக்காவாக இணைய சேவை கிடைக்கும். கிராமங்கள் மட்டுமின்றி நம்பகமான அதிவேக இணைப்பு தேவைப்படும் நகர்ப்புற யூசர்களுக்கும் கூட இது உதவும். இந்தியாவில் விண்வெளித்துறையில் தனியார் பங்களிப்பை அதிகரிக்கவும் ஊக்குவிப்பதற்கும் ஐஎன் ஸ்பேஸ் அனுமதி ஒரு முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகின்றது. இந்த முடிவு அடுத்த தலைமுறை தகவல் தொடர்பு உட்கட்டமைப்பின் வளர்ச்சியை உறுதி செய்யும் என்றும் டிஜிட்டல் பிளவை குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் மத்திய அரசின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்திற்கும் இது பெரிய அளவில் ஊக்கமளிப்பதாக இருக்கும். ஸ்டார்லிங்க் சேவை மூலம் பல கோடி இந்தியர்களுக்கு, குறிப்பாக தரைவழி ஃபைபர் இணைய உட்கட்டமைப்பு குறைவாக உள்ள அல்லது ஃபைபர் சேவை இல்லாத பகுதிகளிலும் அதிவேக இணைய சேவை கிடைக்கும். இதன் மூலம் வீடுகள், வணிகங்கள், பள்ளிகளுக்கு தடையற்ற பிராட்பேண்ட் அணுகலை வழங்க முடியும். இது அடுத்த தலைமுறைக்கு மிகப்பெரிய புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதே நேரம் தேசிய பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குமுறை தேவைகளுக்கு ஸ்டார்லிங்க் முழுமையாக இணங்க வேண்டும் என்றும், இதை உறுதி செய்து ஸ்டார்லிங்க் செயல்பாடுகள் அனைத்தும் உன்னிப்பாக கண்காணிக்கப்படும் என்றும் ஐஎன் ஸ்பேஸ் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். செயற்கைக்கோள்கள் இப்போது உலகின் டிஜிட்டல் சுற்றுச்சூழல் அமைப்பின் ஒரு முக்கிய அங்கமாக மாறி வருவதால் இந்த நடவடிக்கை முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது.
இந்த அனுமதி மூலம் சாட்டிலைட் மூலம் இணைய சேவை வழங்கப்படும் நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் இணைந்துள்ளது. இது மேலும் இணைக்கப்பட்ட மற்றும் டிஜிட்டல் முறையில் அதிகாரம் பெற்ற எதிர்காலத்திற்கு வழிவகுக்கிறது.